அறந்தாங்கியில் ரம்ஜானை முன்னிட்டு இஸ்லாமிய ஏழை பொதுமக்களுக்கு 21வது வார்டு நகர்மன்ற உறுப்பினர் ரூபினி ஆனந்த் அரிசி உள்ளிட்ட உணவுப் பொருட்களை வழங்கினார். அறந்தாங்கி எல்லன்புரம் 21வது வார்டு பகுதியில் தேமுதிக சார்பில் ரம்ஜான் இஃப்தார் நோன்பை முன்னிட்டு இஸ்லாமிய சகோதர சகோதரிகளுக்கு அரிசி மற்றும் உணவுப் பொருட்களை 21வது வார்டு நகர்மன்ற உறுப்பினர் ரூபினி ஆனந்த் வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் நகர செயலாளர் மணிகாந்த், நகர பொருளாளர் RVP Anand, பத்திர எழுத்தர் சீனிவாசன், அனிதா கணேசன், வினோத், வசந்தா, முருகேசன், துரை செந்தில், மன்சூர் சாகுல், குத்புதீன், மகேந்திரன், மதி, சாதிக் பாட்ஷா, பாண்டிமணி உள்ளிட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
அங்கே நில்லுங்கக்கா ஒரு நிமிஷம்.
கொடுங்க, கொடுங்க.
கொடுங்க மணிகண்டன், கொடுங்க.
நீங்கள் ஒரு ஆள் கொடுங்க.
வாங்க அம்பலம், நீங்கள் வாங்க. அடுத்து ஒரு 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 முடிஞ்சவங்க எடுத்து வாங்க.
அடுத்து.
போ வார்த்தையா.
கொடுங்க, கொடுங்க.
அம்மா கவுண்டர்மா வாங்க.